இவ்வளவு பழங்களா? இதை இந்த இடத்துல யார் வச்சுட்டு போனது? அம்மா, இதெல்லாம் யார் கொண்டு வந்தாங்க?
இதெல்லாம் எனக்காக தான், அதாவது அம்மாக்காகவா.
உனக்காகவா? ஆனா எங்க இருந்து வந்துச்சு? வணக்கம் மகாராஜா. வணக்கம் மந்திரியாரே.
மகாராஜா, நீங்க என்னதான் அம்பு விட்டு அதை காயப்படுத்தி இருந்தாலும் மாமிசம் சாப்பிடுற புலி மறுபடியும் இங்க வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அது ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார் இருக்கிற இடத்த சுத்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் மனுஷன் மாதிரி உருமாறி காட்டுக்குள்ள போயிடுச்சு.
இது இன்னொரு ஆச்சரியமான விஷயம் மந்திரியாரே. இந்த கால் தடங்களை பார்த்தா எனக்கு என்னவோ அந்த புலிக்கு காயம் பட்டா மாதிரியே தெரியல. ஏன்னா அதுக்கு காயம் பட்டிருந்தா ஒரு கால் தடமாவது பலவீனமா பதிஞ்சிருக்கும். ஆனா நீங்களே பாருங்க, எல்லா கால் தடங்களும் ஒரே மாதிரி இருக்கு, முழு சக்தியோட இருக்கு. பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது பெரிய பிரச்சனை தான்.
மகாராஜா,
ஒருவேளை இன்னைக்கு
மகாராஜா வாழ்க.
வாங்க லக்கண்ணா.
மகாராஜா, ஒரு துக்கமான செய்தி. அந்த புலி காட்டிலிருந்து வந்து எங்க கிராமத்தை சேர்ந்த ஒருத்தரை கொன்னுடுச்சு மகாராஜா. மனுஷனை சாப்பிட்ற புலியை நினைச்சா இன்னும் பயம் அதிகமாயிட்டே இருக்கு மகாராஜா. நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறத நினைச்சு நாங்க சந்தோஷப்பட்டோம். இருந்தாலும்
லக்கண்ணா, இது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு எனக்கும் நல்லா புரியுது. அதுக்கு தீர்வு காணதான் நானும் இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கேன்.
மகாராஜா, புலியை கொல்றதுக்கு பதிலா என்கிட்ட இன்னொரு யோசனை இருக்கு மகாராஜா. அதன்படி செஞ்சா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும்.
அந்த புலியை கொல்லாமலே இந்த பிரச்சனை எப்படி முடிவுக்கு வரும்?
மகாராஜா, அது என்னன்னா, காட்டு பக்கத்துல இருக்கிற கிராமத்து மக்களை கொஞ்சம் தூரமா குடியமர்த்தினா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த புலி இங்க இருக்கிற மத்த பிராணிகளை அடிச்சு சாப்பிடும்.
அப்படின்னா அது மனுஷங்களை சாப்பிடுறத விட்டுட்டு அதோட இயல்பான இரையான காட்டு மிருகங்களை தான் இனி வேட்டையாட போகுது. நம்ம மாதிரி மனுஷங்களை தாக்காது. அப்படிதான் சொல்ல வர்றாரு மகாராஜா.
நீங்க இப்ப சொன்னது உண்மையிலேயே நல்ல யோசனை தான். இருந்தாலும் நீங்க என் மேல நம்பிக்கை வைக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த புலியை கொன்னே தீர்வேன். உங்க எல்லாரையும் நான் நிரந்தரமா அந்த புலியோட தொல்லையிலிருந்து விடுவிப்பேன்.
மன்னிச்சிடுங்க மகாராஜா. தினம் தினம் பயந்து சாகிறத விட ஒரு நாள் துணிஞ்சு செத்துடலாம் போல இருக்கு. மகாராஜா, பொழுது சாய்ஞ்ச உடனே எல்லா கிராமங்கள்லயும் ஆள் நடமாட்டம் இல்லாம வெறிச்சோடி கிடக்கு. ஆண்கள் வேலைக்கு போறதுக்கும் பெண்கள் ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கும் ரொம்ப பயப்படுறாங்க. சின்ன பசங்கள்லாம் பல மாசமா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க. அவங்க சிறையில இருக்கிற மாதிரியே இருக்காங்க. இதனால எங்க சராசரி வாழ்க்கைய நாங்க இழந்துருவோமோன்னு பயமா இருக்கு.
லக்கண்ணா, எனக்கு புரியுது. ஆனா நீங்க தயவு செஞ்சு எனக்கு 2 நாள் அவகாசம் கொடுங்க. அதுக்கப்புறமும் என்னால இந்த மனுஷங்களை வேட்டையாடுற புலியை கொல்ல முடியலன்னா நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், நம்ம ராஜ்யத்தின் சார்பா இங்க இருக்கிற கிராமங்கள் எல்லாத்தையும் இந்த காட்டை விட்டு தூரமா நிர்மாணிக்க ஏற்பாடு செய்வேன்.
உங்க விருப்பப்படி செய்யுங்க மகாராஜா. மகாராஜா, அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். மகாராஜா, புலி மனுஷங்களை சாப்பிட்டு பழகிடுச்சு. ஆட்டை கட்டி போட்டு அதை உங்களால அந்த பக்கம் வர வைக்க முடியாது. அந்த ஆட்டுக்கு பதிலா ஒரு மனுஷனை கட்டி போட்டா இந்த விஷயத்தில் நீங்க நிச்சயம் வெற்றி பெறுவீங்க.
மனுஷனா? ஆட்டுக்கு பதிலா மனுஷனை வைக்கணுமா?
ஆமா, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் மகாராஜா.
ராமா, அந்த புலிய பிடிக்கணும்னு நினைச்சாலும் அதை கொல்ல நினைச்சாலும் எறையா மனுஷனுக்கு பதிலா ஆட்டை வச்சாலும் அதை யார் பண்ணுவாங்க?
இந்த காரியத்துக்கு ரொம்ப கச்சிதமான பொருத்தமான ஒருத்தர் தான் தேவை.
மகாராஜாவுக்கு வணக்கம் சொல்ல என்ன?
சரி சுவாமி.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் குருதேவா.
வாங்க குருதேவா, வாங்க வாங்க வாங்க,
நன்றி.
உட்காருங்களேன்.
குருதேவா, இப்ப உங்க உடல்நிலை பரவாயில்லையே. நேத்து நீங்க மோசமான சூழ்நிலைகள்ல சிக்கிக்கிட்டீங்க. அந்த மேடையில இருந்து வேற விழுந்தீங்க.
இப்போ நான் நல்லா இருக்கேன் மகாராஜா. நேத்து ராத்திரி இடுப்புல கொஞ்சம் வலி இருந்தது. ஆனா இப்போ நான் பூரணமா குணமாயிட்டேன். மகாராஜா, உங்களுக்கு தான் என் மேல எவ்வளோ அக்கறை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகாராஜா.
உங்க உடல்நிலை நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
குருதேவா, நாம எல்லாரும் இங்க ஒரு விசேஷமான காரியத்துக்காக ஒண்ணு கூடியிருக்கோம்.
என்னாச்சு மகாராஜா? வேற ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா என்ன?
ஆமா குருதேவா, நேத்து ராத்திரி மனுஷங்களை வேட்டையாடுற அந்த புலி இங்க வந்திருக்கு. இங்க வந்து அது உங்களோட கூடாரத்தை மட்டும் சுத்தி பார்த்துட்டு இங்க இருந்து போயிடுச்சு.
நான் இருக்கிற இடத்துலயா? மகாராஜா, நாம ஆட்டை மரத்துக்கிட்ட தானே கட்டி போட்டிருந்தோம். அப்புறம் எதுக்காக அது நான் இருக்கிற இடத்துக்கு வந்துச்சுன்னு தான் எனக்கு புரியல.
அந்த புலி உங்களை தரிசனம் பண்றதுக்காக இங்க வந்திருக்கோம் சுவாமி. நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா? அதனால உங்க தூக்கத்தை கலக்கி அதுக்கு விருப்பம் இல்லாம தான் இங்க இருந்து அது போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் சுத்தி சுத்தி வந்து இந்த இடத்தை விட்டு அது போயிடுச்சு. உங்க மேல அதுக்கு அவ்வளவு பக்தி சுவாமி.
சரியா சொன்னீங்க குரு மாதா, சரியா சொன்னீங்க. நம்ம குருவோட தரிசனத்துக்காக ஏங்குறது சாதாரண மனுஷங்க மட்டும் கிடையாது, மிருகங்கள் கூட ஆசைப்படுது.
அந்த மனுஷங்களை சாப்பிடுற புலி உங்களை பாக்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுது குருஜி.
மகாராஜா, எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கு. புலிய வேட்டையாடுறதுக்கு ஆட்டை இரையாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலா என்னுடைய பிரபுவை நீங்க அங்க நிக்க வச்சிருங்க. நிச்சயமா சொல்றேன், இவரை தரிசனம் பண்றதுக்காக அந்த புலி அங்க கண்டிப்பா வரும்.
வருமா?
நானா? நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க வருணமாலா?
குரு மாதாவோட யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு நல்ல தீர்வும் கூட. அந்த புலியை வெளியே வர வைக்கணும்னா இதுதான் ஒரே வழின்னு எனக்கு தோணுது. இதுக்கப்புறம் அந்த ஆட்டோட இடத்துல குருதேவா உங்களை நிறுத்தி வைக்க போறோம்.
மகாராஜா, நான் ஒன்னும் ஆடு மாடு கிடையாது. நான் ராஜகுரு மகாராஜா.
அதுக்கு தான் சொல்றேன் சுவாமி, ராஜ்யத்து மேலையும் உங்களுக்கு கடமை இருக்கு இல்லையா?
ஆமா, நான் அந்த மரத்து மேல உக்காந்துகிட்டு கூட அந்த புலியை என்னால வரவழைக்க முடியும் தெரியுமா? அப்படி இருக்கும்போது என்ன எதுக்காக பணயமா வைக்கிறீங்க?
குருதேவா, நீங்க கவலையப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல. நான் உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
ஆனா ஆனா மகாராஜா, எனக்கு தான் தலை நிறைய முடி இல்லையே, குடுமி தானே இருக்கு.
மந்திரியாரே.
மகாராஜா,
நான் அந்த மேடை மேல இன்னைக்கு ராத்திரி உட்கார போறேன். நீங்க தானே சொன்னீங்க அந்த கொடிய மிருகம் ஒரு ஆபத்தான பிராணின்னு. இன்னைக்கு இரவு தான் அந்த புலியோட இறுதி இரவா இருக்கும்.
உத்தரவு மகாராஜா.
அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க.
செத்த
மணி, நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நல்ல காலம் இப்ப பிறக்க போகுது.
கண்டிப்பா இன்னைக்கு அந்த கேடுகெட்ட கிழவனோட கதை முடியத்தான் போது. நம்ம சந்தோஷமா இருக்கத்தான் போறோம்.
கடவுளே, பகல் முழுக்க அந்த புலிக்கு நிறைய இறைய கொடுத்துருங்க. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி அதுக்கு பசிக்க கூடாது.
வேண்டாம். இது பாருங்க மந்திரியாரு, நான் பண்டிதர் தாத்தாச்சாரியார். நான் இந்த விஜயநகர ராஜ்யத்தோட ராஜகுரு. நான் மகாராஜாவுக்கு இணையானவன். என்னை இப்படி ஆடு மாதிரி கட்டி வைக்கிறது நியாயமா சொல்லுங்க? நீங்க ஏன் மகாராஜாவுக்கு புரிய வைக்க மாட்டேங்கிறீங்க?
முடியாது ஆச்சாரியாரே, ஒன்னும் பண்ண முடியாது. மகாராஜாவோட உத்தரவு மீறுறது சாத்தியமாகாது.
குருதேவா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அது உங்க கையில தான் இருக்கு மகாராஜா.
ராமா, ஒருவேளை புலி வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஏற்கனவே பயந்து போயிருக்கேன், இன்னும் பயமுறுத்தாத.
மந்திரியாரே, அது மனுஷங்களை சாப்பிடுற புலி. நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
இருக்கட்டும், அதுல என்ன இருக்கு? நீங்க பிரம்ம ஞானியாச்சே, சித்த புருஷனாச்சே. ஒருவேளை மகாராஜாவோட குறி தப்புனா கூட நீங்க உங்க மந்திர சக்தியால அந்த புலிய பஸ்ம பண்ணிடுங்க. மகாராஜா, வேலை முடிஞ்சிருச்சு.
ஆமா மகாராஜா, என் கதையும் முடிய போகுது. நான் பலியாகிறதுக்கு தயாரா இருக்கேன்.
நீங்க பலியாகிறதுக்கு முன்னாடி நான் அந்த புலியை கொன்னுடுவேன். நீங்க கவலையப்படாதீங்க, அமைதியா இருங்க. மந்திரியாரே, நீங்க சீக்கிரம் மேலே ஏறி வாங்க.
நான் எப்படி மேல வர்றது? உத்தரவு மகாராஜா.
மந்திரியாரே, நீங்க எங்க போறீங்க? இவரும் போயிட்டாரே. கனிமணி, என் செல்லங்களா, இங்க வாங்க கண்ணுங்களா, என் பக்கத்துல வாங்க. நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, சிஷ்யர்கள் இருக்க வேண்டியது குருவோட பாதத்துக்கிட்டன்னு.
நாங்க அப்ப சொன்னது உண்மைதான் குருஜி. ஆனா சில நேரத்துல சும்மா கூட சொல்லுவோம். இப்ப கொஞ்சம் நிலைமை மோசமா இருக்கா, எங்களால அங்க வர முடியாது குருஜி.
அங்கேயே தைரியமா இருங்க குருஜி. உங்க காலடியில இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுடைய காலனியை நாங்க இங்க வச்சிருக்கோம் குருஜி. நாங்க எப்பவும் உங்க காலடியில தான் இருப்போம்னு நினைச்சு சந்தோஷமா இருங்க குருஜி.
நான் மட்டும் உயிர் பொழைச்சு வந்தேன்னா அந்த காலனியாலேயே உங்களை பின்னி எடுக்கிறேன்.
வாகனி, நம்ம ஒதுங்கி போயிடலாம். நாங்க வர குருஜி.
வா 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 வா.
கடவுளே, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஐயோ
மந்திரியாரே, மந்திரியாரே, நீங்க அங்கேயே இருங்க. நம்ம வீரர்கள் கூட நீங்க அங்கேயே இருங்க. நீங்க மேல வர வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சரி மகாராஜா, உத்தரவு. வீரர்களே, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க.
வாகனி வா.
மகாராஜா, நீங்க ரொம்ப எச்சரிக்கையோட இருங்க. அந்த கொடிய மிருகம் இங்க எப்ப வேணாலும் வரலாம்.
குருதேவா, நான் கவனமா தான் இருக்கேன். நீங்க கொஞ்சம் தைரியமா இருங்க.
உங்களுக்கு என்ன கவலை? நீங்க பாதுகாப்பா தான் இருப்பீங்க.
மந்திரியார் தூங்குறாரு. மகாராஜா, மந்திரியார் தூங்குறாரு. என்ன ஆபத்துல மாட்டி விட்டுட்டு அவர் மட்டும் தூங்குறாரு.
இல்ல ஆச்சாரியாரே, நான் தியானத்துல இருக்கேன்.
முதல்ல என்ன கவனமா பாத்துக்குங்க. நீங்க இப்ப என்னதான் பாதுகாக்கணும். என்ன கவனமா பாத்துக்குங்க.
சரி சரி ஆச்சாரியாரே, சரி.
வீரர்கள் எங்க? என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்களே.
கொஞ்சம் அமைதியா இருங்க ஆச்சாரியாரே, அவங்க புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க.
நான் உடனடியா அவங்கள பார்த்தாகணும்.
குருஜி கொஞ்சம் வாய முடிக்கிட்டு சும்மா இருங்க. நீங்க கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா மனுஷனை திங்கிற புலி இந்த பக்கம் வரவே வராது.
உங்க சிஷ்யர்கள் மாத்தி சொல்றாங்க. உங்களோட குரலை கேட்டாதான் அந்த புலி சீக்கிரமா இங்க வரும். கத்துங்க கத்துங்க, நல்லா கத்துங்க ஆச்சாரியாரே.
மகாராஜா, தீப்பந்தம் அணைஞ்சிடுச்சு.
குருதேவா, நீங்க அமைதியா இருங்க. மத்த தீப்பந்தங்கள்லாம் எரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு.
வந்துருச்சு ரமணி.
யாராவது வந்து இந்த கட்டை அவுத்து விடுங்க, எனக்கு பயத்துல முட்டிக்கிட்டு வருது.
குருதேவா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த புலி பக்கத்துல வந்துருச்சு.
ஆத்திரத்தை அடக்குனாலும் இதை அடக்க முடியாது மகாராஜா.
ஏண்டா மணி, எனக்கு ஒரு சந்தேகம். ஒருவேளை குருவை அந்த புலி கடிச்சு தின்னுடுச்சுன்னா அதுக்கப்புறம் சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியமே இருக்காது இல்ல?
என்ன சொல்ல வர்ற? சரியா சொன்ன
நான் சிறுநீர் கழிக்கணும், என்ன சீக்கிரமா அவுத்து விடுங்க மகாராஜா. அவுத்து விட சொல்லுங்க. நான் திரும்ப வந்து என் சக்தியால அந்த புலியை இங்க வர வைக்கிறேன்.
குருஜி. எதுவா இருந்தாலும் அங்கேயே முடிச்சுக்கிங்க.
வாய மூடுங்கடா முட்டா பசங்களா. ஐயோ மகாராஜா, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
குருதேவா, அமைதியா இருங்க. இல்லைன்னா அந்த புலி சந்தேகப்பட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடும். அமைதியா இருங்க.
என் உயிர் போயிடும் போல இருக்கு. மகாராஜா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரே. நான் அமைதியா இருந்தா புலி வராம இருக்குமா? இல்ல கத்துனா புலி வராம இருக்குமா? ஒண்ணுமே புரியலையே. கத்தி தான் பாப்போமே, கத்துவோம். மகாராஜா, மகாராஜா, என்ன காப்பாத்துங்க.
வீரர்களே, தீப்பந்தத்தை ஏத்தி குருதேவர் கிட்ட கொண்டு போங்க.
மகாராஜா, இங்க குருதேவர் இல்ல.
ஆச்சாரியாரே, ஆச்சாரியாரே,
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது
அந்த மனுஷங்களை சாப்பிடுற புலி இழுத்துட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
குருதேவா, குருதேவா, குருதேவா!
ஆச்சாரியாரே!
நாம குருதேவரை தேடி ஆகணும். வீரர்களே, நாலா பக்கமும் தேடி பாருங்க, குருதேவரை கண்டுபிடிங்க. குருதேவர் நல்லபடியா திரும்பி வரணும். மந்திரியாரே!
மகாராஜா,
அந்த திசையில சில வீரர்களை கூட்டிட்டு போங்க. நான் இந்த பக்கம் போறேன்.
உத்தரவு மகாராஜா. வீரர்களே வாங்க.
குருதேவா!
குருஜி!
குருஜி!
குருதேவா!
குருதேவா!
மகாராஜா என்ன கொல்ல பாக்குறான், என்ன காப்பாத்துங்க மகாராஜா, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க மகாராஜா, எப்படியாவது என்ன காப்பாத்திடுங்க மகாராஜா, காப்பாத்துங்க, யாராவது ஓடி வந்து என்ன காப்பாத்துங்க. ஐயோ துரத்திக்கிட்டு வரானே, வேண்டாம் என்ன விட்டுரு, சொன்னா கேளு மகாராஜா, எப்படியாவது என்ன காப்பாத்துங்க.
மகாராஜா, குருஜி இன்னும் காணலையே.
குருதேவா!
குருஜி.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எனக்கு கவலையா இருக்கு. குருதேவர் எங்கன்னு தெரியலையே.
மகாராஜா, ராத்திரியில இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம். ஆச்சாரியார ஒரு இடம் விடாம அலசி தேடி பார்த்துட்டோம். ஆனா அந்த புலி அவர் எங்க இழுத்துட்டு போயிருக்கும்னே தெரியலையே.
ஐயோ வேண்டாம், என்ன விட்டுரு. காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க. ஐயோ துரத்திக்கிட்டு வரானே.
ஏண்டா மணி, எப்படி அந்த மனுஷனை திங்கிற புலிய பிடிக்கிறதுக்கு நம்ம குருஜியை பயன்படுத்திக்கிட்டாங்களோ அதே மாதிரி இந்த சௌதாமணியை பயன்படுத்தி நம்ம குருஜியை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம்ல. ஏன்னா சௌதாமணி பேரை கேட்டா அந்த நரகத்துல இருந்து கூட நடந்தே அந்த கிழவ வந்துருவான்.
டேய் அமைதியாயிருடா, குருஜியை தேடலாம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. மகாராஜா காப்பாத்துங்க, மகாராஜா.
குருதேவர் உயிரோட தான் இருக்காரு. குருதேவா,
வாங்க வாங்க.
சௌதாமணி பேரை சும்மாதான் சொன்னா அதுக்குள்ள இந்த கிழவன் வந்துட்டான் பாத்தியா?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. மகாராஜா, மகாராஜா, என்னோட உயிரை காப்பாத்துங்க.
குருதேவா,
அந்த ராட்சச என்ன துரத்திக்கிட்டு வரான் மகாராஜா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யாரு குருதேவா? உங்க பின்னாடி யாருமே இல்லையே.
ஆ, ஆ.